கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, விழித்திருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள் என்று செய்தியை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். அதில் மூன்றாம் பாகத்தை இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கப் போகிறோம். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யோனா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, ஆபத்தில் பாதுகாக்கப்பட விழித்திருங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள் என்று இங்கே யோனா தீர்க்கதரிசிக்கு சொல்லுவதை இங்கே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஜெபிக்காமல் தூங்கிக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசியாகிய யோவானை தட்டி எழுப்பி கப்பல் மாலுமி சொன்ன வார்த்தைகளை குறித்து இன்று நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தைகள் உங்களையும் சிந்திக்க வைப்பதாக. கர்த்தருடைய ஊழியக்காரன் தூங்கினான் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய வேலை செய்யும்படியாக அனுப்பிய இடத்திற்கு அவன் போகாதபடி அசந்து தூங்கி காலத்தை கழிக்கிற சமயத்திலே அங்கு நடந்த காரியத்தை குறித்து நாம் அறிவோம். எனவே அவன் தூங்கி கொண்டிருக்கும்போது கப்பல் மாலுமிகள் வந்து சொன்ன வார்த்தை, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திரு, உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள் என்று சொன்னார். அப்போது ஆபத்து நேரிட்டது. அவன் நித்திரை பண்ணி கொண்டு போன அந்த கப்பலிலே அவன் நித்தமாக பெரிய ஆபத்து ஏற்பட்டது. எனவே அந்த கப்பலில் சென்ற எல்லாரும் பயந்து அவர்கள் தேவனை வேண்டிக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அச்சமயத்தில் யோனா தீர்க்கதரிசி தூங்கி கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். அதன் நித்தமாக அவர்கள் அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன என்று சொல்லி, எழுந்திரு, உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள் என்று சொல்வதை இங்கு வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தை நம்மையும் சிந்திக்க வைக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது நம்மை ஜாக்கிரதைப்படுத்துகிறது, எச்சரிக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆனால் அங்கு பார்க்கிறோம், கர்த்தரை அறியாத மாலுமிகள் ஜபத்தின் அவசியத்தை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். எனவே அந்த தீர்க்கதரிசியை எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள் என்று சொல்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, நம் தேசத்தில் நாம் பார்க்கிறோம், அநேகர் அதிகாலையிலே விடிய காலையிலே அவர்கள் தங்கள் தேவனை தேடுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்தந்த ஜனங்கள் அவர்களுடைய தெய்வங்களை அதிகாலையில் விழிப்பதும் ஜெபம் பண்ணுவதுமாய் நாம் விடிய காலையில் நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் எப்படி இருக்கிறோம்? எப்படி நாம் விழித்திருந்து ஆண்டவரை ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்றும் கூட அசதியாயிருக்கிறார்கள், அதிகாலையில் எழும்பதில்லை. இது நிமித்தமாக அநேக ஆசீர்வாதத்தின் நன்மைகளை அவர்கள் இழந்து போகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, வேத பாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோகத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு 5ஆம் அதிகாரம் மத்தேயு 5:20 அவர் சொன்ன காரியத்தை நாம் தியானிப்போம். இன்றைக்கு கிறிஸ்துவர் மத்தியிலே அதிகாலையில் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த வருத்தத்தோடு இவைகளை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுலை பாருங்கள். அவருடைய வாழ்க்கையில் அதிகமான பிரயாணம் பண்ணி சென்றிருந்தார் என்றும் பண்ண வேண்டியதாயிருந்தது என்றும் நாம் பார்க்கிறோம். அவரை குறித்து பார்க்கும்போது 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் வாசிக்கும் போது 26, 27 கூட நாம் வாசிக்கும் போது இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் அவர் விழித்திருந்து ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். இதன் முக்கிய காரணம் என்ன என்று பார்க்கும்போது பவுலுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தரிசனம், சபையை குறித்து பெரிதான பாரம் அவருக்கு உண்டாயிருந்தது. எனக்கு அருமையானவர்களே, உங்கள் குடும்பத்தை குறித்து உங்களுக்கு பாரம் இல்லையா? உங்கள் சபையை குறித்து உங்களுக்கு பாரம் இல்லையா? தேசத்தில் அழிந்து போகிற ஆத்மங்களை குறித்து உங்களுக்கு பாரம் இல்லையா? எழுந்திருங்கள், விழித்திருங்கள், எச்சரிக்கை அடையுங்கள். எனக்கு அருமையானவர்களே, அன்று பவுல் என்ன பிரயாணம் செய்தாலும் அவர் விழித்திருந்து சபைக்காக பாரப்பட்டு ஜெபித்தார், விசுவாசிகளுக்காக ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் நாம் உறங்கிக் கொண்டிருக்கிறோம், விழித்திருப்போம். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் வாசிக்கும் போது 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 26, 27 வாசிக்கும் போது அந்த பவுல் விழித்திருந்து ஜெபித்தார். சபைகளை குறித்து பாரம் அவருக்கு உண்டாயிருந்தது. எல்லா சபைகளையும் குறித்து உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது என்று 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 28 நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆனால் நம்முடைய தலைப்பை பார்க்கும்போது ஆபத்தில் பாதுகாக்கப்பட விழித்திருங்கள் என்று சொல்லி யோனாவை குறித்து நாம் பார்த்தோம். ஆனால் தூங்குகிற யோனாவை பாருங்கள். அவருக்கு நினிவே குறித்து பாரம் இல்லை. தேவன் நினிவே பட்டணத்துக்கு அவரை அனுப்பினார். ஆனால் அவனுக்கோ பாரம் இல்லாமல் போயிற்று. வலது கைக்கோ இடது கைக்கோ வித்தியாசம் அறியாத மக்களுடைய ஆத்ம மீட்பை பற்றி அவருக்கு அக்கறை இல்லாதிருந்தது. எனக்கு அருமையானவர்களே, அவரை போல அல்ல, நாம் உண்மையுள்ளவர்களாக சபைக்காக, தேசத்துக்காக, அழிந்து போகிற ஆத்மங்களுக்காக விழித்திருந்து ஜெபிப்போமாக. எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணும்படி அதிகாலையில் இருட்டோடு எழுந்து தனிமையான வனாந்தரத்துக்கு சென்று தேவனோடு உறவு கொண்டு ஜெபம் பண்ணினார் என்று மார்க் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒலிவமலை சென்று எப்பொழுதும் அவர் ஜெபித்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இரவு முழுவதும் விழித்திருந்து ஜெபித்தார். அவர் ஜெபித்தது மட்டுமல்ல, சீடர்களையும் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொன்னார். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு இரவு பேதுரு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த போது சபையாரால் தூங்க முடியவில்லை. அவர்கள் பேதுருவின் மேல் அளவற்ற அன்பு வைத்திருந்தபடியினால் இரவெல்லாம் தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவருடைய ஜெபத்துக்கு பதில் வந்தது. எனக்கு அருமையானவர்களே, பேதுருக்கு அது தெரியாது. பேதுருவு இரண்டு சங்கிலியினால் கட்டப்பட்டு இரண்டு சேவகர்களுக்கு நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நிருபம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். எனக்கு அருமையானவர்களே, அன்றைய தினத்தில் ஆதி சபையிலே சபையார் விழித்திருந்து இரவெல்லாம் ஊக்கமாய் ஜெபித்து கர்த்தரிடத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்தையும் நன்மையும் விடுதலையும் ஆபத்து வேளையிலே கிருபையும் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். இன்று சபையார் விழித்திருந்து ஜெபிப்போமானால் தேசத்தில் ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை ஆண்டவர் நமக்கு அனுப்ப சித்தமாய் இருக்கிறார். நாம் வாழும் இந்த தேசத்திலே நாம் அறிவோம் என்னென்ன காரியங்கள் உண்டு என்பதை. எனவே எனக்கு அருமையானவர்களே, சபையாய் விழித்திருந்து இரவு முழுவதும் ஊக்கமாய் ஜெபித்தது போல நாமும் ஊக்கமாய் ஜெபிப்போமேயானால் அவர் தூதனை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். சபையார் விழித்து இரவெல்லாம் ஊக்கமாய் ஜெபித்ததை கர்த்தர் கேட்டார். தம்முடைய தூதனை அனுப்பினார். தேவ தூதன் சிறைச்சாலையில் வந்து நின்றதும் இரண்டு சங்கிலிகளும் அங்கே கழண்டு விழுந்தது என்று பார்க்கிறோம். இரண்டு கிடந்த அந்த சிறைச்சாலையிலே, இருள் சூழ்ந்திருந்த அந்த சிறைச்சாலையிலே வெளிச்சம் பிரகாசித்தது அத்தூதன் மூலமாக. அந்த தூதன் பேதுருவை விலாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான் என்றும், உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து கழண்டு விழுந்தது என்று சொல்லி அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கும் போது பெரிய ஒரு பாதுகாப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, தேவஜனமாகிய நீங்கள் விழித்திருக்க வேண்டும், ஜெபத்தில் இருக்க வேண்டும். அவ்விதமாக செய்யும் பொழுது பெரிய காரியங்களை தேவன் நமக்கு, நம் குடும்பத்தாருக்கும் நம்முடைய தேசத்திற்கும் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஜெபம் கட்டுகளை அறுத்து விழச் செய்யும். எனக்கு அருமையானவர்களே, சங்கிலிகளை நொறுக்கி தள்ளும், எல்லாவித கட்டுகளும் மறையும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஜெபிப்பவர்களுக்கு சிறைச்சாலையின் வாசல் கூட தானாக திறக்கும். விடுதலை அடைந்த பேதுரு நேராக இரவெல்லாம் தனக்காக ஜெபித்து கொண்டிருந்த சபையாரண்டையில் போனார். எல்லோரும் இணைந்து கர்த்தரை ஸ்தோத்தித்தார்கள் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளையே, விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார், ஆனபடியினால் நான் 3 வருஷ காலம் இரவும் பகலும் கண்ணீரோடு இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லி வந்ததை நினைத்து விழித்திருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லுவதை அப்போஸ்தலர் நிருபம் 20ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆபத்து எந்த சமயம் வரும் என்பதை நாம் யாரும் அறிந்ததில்லை. அது எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் நாம் விழித்திருந்து ஜெபிப்போமே ஆனால் அந்த ஆபத்து நம்மை விட்டு நீங்கி போகும். எனக்கு அருமையானவர்களே, எனவே எச்சரிப்பாயிருப்போம், விழித்திருப்போம், ஜாக்கிரதையாய் ஜெபம் பண்ணுவோம். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.